வாங்க, நம்ம இன்னைக்கு ஹாலிடேல எங்கே வந்திருக்கோம் சொல்லுங்கள். இப்போ வந்து சன்சைட் கோர்ஸ் வந்து நம்ம பைனாப்பிள் கார்டன், அந்த ட்ரெயின் எல்லாம் பார்த்தோம்ல. இப்போ என்ட்ரன்ஸில் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குல்ல நம்மளை welcome பண்ணுறது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துல ஏன் ஸ்டாப் போட்டிருக்காங்க? ட்ரெயின் போயிட்டு வந்துட்டு இருக்கு, அதனால ஸ்டாப் போட்டு இருக்காங்க இல்லை? ஓகேவா? ஹாய், நல்லா இருக்குல்ல? ட்ரெயின் சத்தம் கேட்குதா உங்களுக்கு? பாருங்க, கார் நிப்பாட்டுறவங்க, பார்க்கிங் எல்லாம் நல்லா தெரியுதுல்ல? Very nice. இப்போ ட்ரெயின் வரும், ட்ரெயினில் போயிருக்காங்க, அதுக்கு தான் ஸ்டாப். இந்த இடத்துல வந்து ட்ரெயின் ஸ்டாப் ஆகிடும். ரொம்ப நல்லா இருக்குல்ல? பார்க்கையிலே ரொம்ப நல்லா இருக்குது. இது சின்னது பண்ணிவிட்டு நம்ம வேணால் நம்ம நின்று ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். Very nice. அது லுக்கில் இல்லை பார்த்தாலே நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குல்ல? இப்போ ட்ரெயின் வருதுன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் வருது, போயிடலாம். ட்ரெயின் ஸ்லோவாக தான் வருது. ட்ரெயின் வர தெரியுதா உங்களுக்கு? சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு நிற்கிது பாரு மயிலு. ட்ரெயின் தூரமாக வருது பாருங்க, தெரியுதா? ட்ரெயின் யாரும் க்ராஸ் பண்ணாதீங்க, ட்ரெயின் வரையில ஸ்டாப் அப்படி சொல்லுதுல்ல சவுண்டு. எல்லாரும் ட்ரெயினில் வந்து இறங்க போகிறாங்க, எல்லாம் ட்ரெயினில் ஏற போகிறாங்க. கேட் போட்டு, ட்ரெயின் கேட் போட்டாச்சு, மணி அடிச்சாச்சு, எல்லாரும் இறங்க போகிறாங்க. ட்ரெயின் சூப்பர் ட்ரெயின் இல்ல? எவ்வளோ பெரிய ட்ரெயினில் ஃபேக்ட்ரி போய், ஜிஞ்சர் ஃபேக்ட்ரி போய் பார்த்து போகிறாங்க. எல்லாம் பாருங்க, ஹாய் காமிக்கிறாங்கல்ல. இறங்க போகிறாங்க. இந்த ஸ்டாப் வந்தோடனே இறங்க போகிறாங்க. நல்லா இருக்கு. இப்போ அடுத்து நெக்ஸ்ட் இவங்கெல்லாம் ஏற போகிறாங்க. ஸ்டாப் தாண்டி இப்போது ஸ்டாப் போயிடுச்சு கேட்டு. இப்படி நடக்கிறவங்க நடப்பாங்க, போகிறவங்க வரவங்க எல்லாரும். நோ என்ட்ரி அந்த பக்கம் போட்டான். நல்லா இருக்குல்ல? இங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குல்ல? அருமையாக இருக்குது. இந்த இடத்துல ஒரு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு ஸ்பெஷல். அது யாராவது ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து வசதி இல்லாத அவங்களுக்கெல்லாம் ஸ்பான்சர், அந்த பைசாவில் அதில் வர லாபம் இந்த இடத்துல இருக்கவங்களுக்கு நிச்சயமாக அது வந்து போய் சேரும். அதுதான் இந்த இடத்துல கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், இருந்தால் கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். நல்லா இருக்குல்ல?
Appatha என்ன சொல்லிட்டே இருந்தேன், ஒரு கதை லாங் டிரைவில் சொல்லிட்டு இருந்தேன்ல, காவிரி பூ பண்ணுறதுக்கு போனவங்க அங்கேயும் கடல் வந்து அழிஞ்சிருச்சு. அப்புறம் அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்கெல்லாம் காரைக்குடி செட்டிநாட்டு பக்கம் வந்தாங்க. செட்டிநாட்டில் வந்து அரசர்கள் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு 9 கோவில் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க அமைச்சிட்டு இப்போ ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 500 வருஷங்களாக அவங்க ட்ராவல் வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. அருமையாக இருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல? Very nice. இயற்கை பாருங்க. Tasty of ginger tower. ரொம்ப நல்லா இருக்கு பாரு. Very nice. எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. ட்ராயிங் எல்லாம் எவ்வளோ கலரிங்காக இருக்குல்ல. ஒரே கலர் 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 கலர், எங்கும் கலர், இதிலும் கலர், கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. டவர்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. Very nice. இல்லை, cute baby, cute baby. ஆமா குச்சா ஆச்சா. யா, பார்த்தா மாதிரி வயசானவங்க எப்படி ட்ரெஸ் போட்டுருக்காங்க பார்த்தியா? நல்லா இருக்குல்ல? ஸோ நல்ல பூ இல்லை, நல்ல ஃப்ளவர். லுக் ஃபார் டைம்ஸ் நல்லா இருக்குல்ல? அருமையாக ரொம்ப நல்லா இருக்கு. சீனரிஸ் லாங் ரொம்ப நல்லா இருக்குல்ல? Very long. நீர்வீழ்ச்சி. யாருமே லாஃபிங் பண்ணாமல் சிரிக்காமல் யாரும் போக மாட்டாங்க. ஹாய் சொல்லுவாங்க, ஹலோ சொல்லுவாங்க. நல்லா இருக்கு சாப்பாடு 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 ரொம்ப நல்லா இருக்குது. இது வெளிநாட்டில் ஃபேவரட் ஃபுட் தானே. Very cheap, $12, $650, $8. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. சுட சுட கொரடில் எடுத்து பாருங்க. காஃபி கொட்டை பாருங்க. காஃபி கொட்டை கப்ஸு, அருமையாக ஸ்பெஷல் காஃபி கொட்டை. நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். ரொம்ப லைக் யம்மியாக இருக்கும். நல்லா இருக்குல்ல? பையனுக்கு டாலர் கொடுக்குறாங்க, செலவு பண்ணிட்டு வா, நல்லா செலவு பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி பையனுக்கு டாலர் கொடுக்குறாங்கல்ல. இல்லை இந்த பக்கம் போகலாமா நடந்து?
பிள்ளைங்கள் விளையாடும் அற்புதமான இடம்தானே. அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, அருமையாக இருக்குது. விதவிதமான ட்ரெயின் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், எப்படி எப்படி கார்டன் பாருங்க. இது கார்டன் சிட்டி, அதனால்தான் கார்டனாக இருக்கிறது. இந்த கார்டன் சிட்டியில் பைனாப்பிள் ஃபேவரேட், அப்புறம் ஜிஞ்சர், அப்புறம் நட்ஸ் விதவிதமாக இருக்குது. நல்லா தானே இருக்குது. நயமா ட்ரெயின் பாருங்க, இன்னொரு ட்ரெயின் நின்றுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் ட்ரெயின் போகிறதுக்கு இல்லை. அது அந்த ஹோம், அங்கே தங்குறவங்க, அங்கே செடியெல்லாம் இருக்குது, விலைக்கு வேணால் வாங்கிக்கலாம். அடுத்த ட்ரெயினுக்கு இவங்கெல்லாம் நிற்கிறாங்க, அந்த ட்ரெயினில் ஏறுறதுக்கு இல்லை. இல்லை போய் அப்படியே பார்த்துட்டு வரலாம். என்ன போட்டிருக்காங்க? தி பான் இருக்காங்களா? ஏ அகஸ்ட் சூப்பர் இல்லை, நல்லா இருக்கு. நம்ம ஊர் முருகனுடைய சேவல், சேவல் கொடியோ ரொம்ப நல்லா இருக்குல்ல. அருமை அருமை. ஓகே, நல்லா இருக்கு. மியூசியம். Modern art. புதுசாக வீடு கட்டுறவங்க கொள்றவங்க இதெல்லாம் வாங்கிட்டு போய் மாடர்ன் ஆர்ட் வீட்டில் மாட்டிக்கலாம். இது பாத்ரூம் கதவுல தொங்க விடுற கர்ச்சி. நல்லா இருக்கும்.
Sorry.
Okay, நல்லா இருக்குல்ல. என்ன ஃபோட்டோ எடுத்துக்கோமா? ஹாய். நல்ல டிசைன், ரொம்ப நல்லா இருக்குல்ல ஆர்டெல்லாம். இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்க, ஏஜ்டு பீப்புள் தான் ஷாப் வச்சுருப்பாங்க. உள்ள போமா? தி பாயிண்டிங் ஷீல்டு.
விதவிதமான பார்த்தேன், வெள்ளமா இருக்குது. சுத்தி பார்ப்போம் வாங்களே. இதுக்குள்ளே answer my detail show your way out. ஜாதி பூ இருக்குதா பாப்போமா? இது என்ன? நம்ம ஊரு இருமலுக்கு சாப்பிட்ற தூதுவளை. முள்ளா குத்தும் இந்த தூதுவளை. ஜாதி பூ இருக்குதா பாப்போமா பாப்போமா? ஜாதி பூ இல்லையே, இஞ்சி செடிதானே இருக்குது. ஜாதி பூ செடியவே காணமே. அடடா, எம்புட்டு பெரிய கொடி இது. நல்லா தானே இருக்குது, நல்லா தானே இருக்குது. அருமை அருமை அற்புதமே ஆனந்தமே ஆனந்த. மல்லிகையே மல்லிகையே, எங்கள் பாரி முல்லைக்கு தேரை கொடுத்தானே, நீங்கள் படர்ந்து என்ன பூ தெரியுதா? இது என்ன ஜாதி பூவா? ஜாதி பூ செடியை காணுமே, எம்புட்டு விலை போட்டிருக்காங்க. அருமையா இருக்குது. மலர்களின் அழகு எங்கள் கண்ணதாசன் வர வேண்டும். பார்த்தவுடன் கவிதை பாட அவனால் தானே முடியும். அற்புதமான கொடைக்குள்ளே செல்வோமா? ஆனந்தமாக படம் எடுப்போமா? வானளாவிய கொடிகளும் வண்ண வண்ண செடிகளும் அற்புதமாக இருக்குதே. ஆமாமா. வெயிலுக்குள்ளே கொடைக்குள்ளே வீடியோ எடுப்போமா? நல்லா தானே இருக்குது. ஒவ்வொரு போனிலே 4 வீடியோ.
ட்ரெயின் வர போகுதே. ட்ரெயினில் லைனாக உட்காரும் மக்களை என்னவென்று சொல்வது? இப்பொழுது ட்ரெயினில் ஏறி டிராவல் செய்ய போகிறாங்க. அதிசயமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இவங்களெல்லாம் வேகமாக எங்கே ட்ரெயினுக்குள்ளே செல்வதற்கு. அடடா, நல்லா தானே இருக்குது, நயமாக இருக்குது.
How are you going? Good, thanks. How are you? Not too bad. Thank you much, mate. Jump on, grab a seat.
உள்ளானா ட்ரெயினும் போகும். இது என்ன காலணி கடையா? உள்ளே போய் கடைகளை சுற்றி பார்ப்போமா? எம்பிட்டு எம்பிட்டு விலை இது? நிறைய நிறைய கடை இருக்கு, எல்லா கடையும் பார்ப்போம்னா. ஆத்தாடி, பாம்பு உயரமா தொங்குதே, அருமையா இருக்குது. விலை என்ன? 34. ஆஹா, ஏசி குளு குளுன்னு இருக்குதே, நான் தானே இருக்குது. 690. உள்ளே கண்ணு நல்லா தெரியுது. 990. இது என்ன? கண்ணு மூடி நல்லா தானே தெரியுது. இங்க பாரு, உடும்புக்காக இந்த உடும்பை போட்டுத்தானே அந்த காலத்தில் திருடர்கள் உடும்பை தூக்கி அடித்தால் சுவத்தை பிடித்து கொள்ளும். கயிறின் மூலம் ஏவி மேலே திருடர்கள் திருட ஏதுவாக இருக்கும்.
990, 590. சின்ன சின்ன சட்டை, சின்ன சின்ன. அடடா, இது என்ன டான்சிங் குதிரை? அடடா, நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப நயமா இருக்கு பாருங்க. எல்லோரும் சுத்துறாங்க சோலாவில், சோலார் லைட்டில் கொடைராட்டினம், ஃபாரின் கேர்ள்ஸ், நம்ம ஊரு ராக்கெட், குதிரை ராட்டினம், ட்ரெயின் பா. ஒரு வில்லேஜை சுற்றி ட்ரெயினும் அழகாக ஒரு பார்க்கு. வீட்டில் வாங்கி வைக்கலாம் எல்லா பொருளையும். எங்கேயாவது பாடினால் பேசினால் ரெக்கார்ட் எடுக்கக்கூடாதே, எடுத்தால் என்னவாகும்? காப்பிரைட் ஆகிவிடும். அப்புறம் மியூட் பண்ணி மூவியில் ஏற்றி பலவிதமான time passing, time passing, time passing, time passing. நல்லா ட்ரெயினில் பாதையில் நடக்கையிலே அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. ட்ரெயினோடு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொள்ளலாமா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இத்தனை விதமான கடைகள், அத்தனை கடையும் அற்புதமான ஆனந்தம், அழகாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. இது என்ன 5 ஸ்டார் ஹோட்டலா? இங்கே சாப்பிட குழந்தைகளுக்கு என்ன விளையாட்டு? இங்கே டிக்கெட் எடுத்து ரெஸ்ட் கொள்ளலாமா? ஊஞ்சல் பார்க்கலாமா? நல்லா தானே இருக்குது. ஜூ போலே அருமையா இருக்குது, அற்புதமா இருக்குது.